உண்மையிலே நீங்க வந்து இங்க தங்குறீங்கன்னா கூட ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழலை வந்து தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே டிவி இருக்கு. அதே மாதிரி இங்க எல்லா அறைகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் வந்து ஏர் கண்டிஷன் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஹீட்டர் வசதி எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். கப்புகள், தண்ணி போட்டில் எல்லாம் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா பிள்ளையார் மாடம் அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. வந்த மாதிரி இருந்தாலே பாருங்க நல்ல ஒரு டபுள் பெட் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா குயின் பெட் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்குரிய சமையல் அறை இருக்குது. இப்படியே வந்தோம்னா இன்னும் ஒரு அறை இருக்குது. எல்லாமே வந்து வடிவா பெர்ஃபெக்டா ஒரு நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செய்திருக்கு. அறைக்குள்ள இன்டீரியரை பாருங்க, ஒரு நல்ல அழகா தான் கொடுத்துருக்கணும். மேல்தளத்துல கீழ்த்தளத்தையும் விட மேல்தளம் வந்து இன்னும் வித்தியாசமா இருக்கு. அதோட மேல்தளத்துல ஒரு சின்ன ஒரு பல்கனி இருக்கு. வாங்க அதையும் காட்டிடுறோம். நீங்க கொழும்புக்கு வந்தீங்கன்னா பல பேரும் யோசிப்பீங்க எங்க தங்கலாம், நீங்க இங்க வந்து தள்ளி தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்ப இங்க வந்திருக்கிறேன்டா இலங்கையில கொழும்புக்கு தான் வந்திருக்கிறேன். மிக முக்கியமா பாத்தீங்கன்னா என்னட்ட பல பேரும் கேட்கறது, கொழும்புக்கு வந்தா தங்குறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் சொல்லுங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விழா இருந்தா சொல்லுங்க, ஒரு ஃபேமிலியா வந்து தங்கக்கூடிய மாதிரின்னு சொல்லி நிறைய பேர் என்னட்ட கேட்டிருக்கின்றவ. அதனால பாத்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் ஒரு பிரியோசனமான ஒரு இடமா தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இது பாத்தீங்கன்னா ஒரு விழா ஒன்று இருக்குது. இந்த விழால நீங்க வந்தா தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து நீங்க வாரீங்கன்னா குறைந்த பிரைஸ்ல வந்து நீங்க இங்க தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு தளம் இருக்கு. மிகவும் நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு விழா. இந்த விழா எப்படி இருக்குன்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த விழா பாத்தீங்கன்னா தெய்வலையில இருக்கு. இப்ப வாங்க நாங்க உள்ளுக்க போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கெஸ்ட் ஹவுஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொழும்புல தெய்வலையில இருக்கு. நான் நிக்கிற ரோட்டு பாத்தீங்கன்னா கெம்பல் பிளேஸ்ல நிக்கிறேன். இப்படி அங்கால பாத்தீங்கன்னா இருந்தா கோல்ட் ரோட் இருக்கு. அந்த கோல்ட் ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா சரியா நூறு மீட்டர் தூரத்திலே இருக்குன்னு சொல்லலாம் இந்த கெஸ்ட் ஹவுஸ். இப்படியே இங்கால பாருங்க, இங்கால பாத்தீங்கன்னா மெரைன் டிரைவ் ரோட் இருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் நாங்க மெரைன் டிரைவ் போகக்கூடிய மாதிரி இருக்கும். கடற்கரையும் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த கெஸ்ட் ஹவுஸ். இப்ப வாங்க உள்ளுக்க போகலாம். பாருங்க, இப்படி ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸ் வந்து நீங்க நிற்கவும் மாட்டீங்க. ரெண்டு தளத்தை கொண்ட கெஸ்ட் ஹவுஸ் பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குன்னு. கீழ்த்தளம் இருக்கு, அதே மாதிரி மேல்தளம் இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் செய்யறா கூட நீங்க வந்து இங்க செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க அது ஒரு வெக்கேஷனுக்கு இலங்கை வந்தீங்கன்னா கூட வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேற மாவட்டங்கள்ல இருந்து வந்தீங்கன்னா கூட இங்க நீங்க தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளவு வசதிகளும் இங்க இருக்குது. நல்ல ஒரு என்விரான்மெண்ட் சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா கொழும்புக்கு வந்தாலே என்ன சொல்றது, எங்கட ஊர்ல இருக்கிற மாதிரி பூந்தோட்டங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நல்ல பூந்தோட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்காலையும் பாத்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு கார்டன் இருக்கு, ஒரு அழகிய கார்டன். இதுதான் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற கார்டன். இப்படி வாங்க, அப்படி வந்தீங்கன்னா நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளவு ஒரு அழகான கார்டன் சொல்லி இப்படியே கொஞ்சம் பாருங்க. இங்கால பிள்ளையார் மாடம் இருக்கு. எவ்வளவு ஒரு அழகான மாடம். வேற கிட்ட வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த இடமே வந்து ஒரு நல்லா இருக்கு. இயற்கையோட எழில் கொஞ்சம் மாதிரி தான் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா பிள்ளையார் மாடம் அவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
உண்மையிலே நீங்கள் வந்து இங்கே தங்குறீங்கன்னா கூட ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழலை வந்து தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தாவரங்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி நல்ல வடிவான பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பூச்சாடி வச்சுக்கிற மாதிரி சிலை வச்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் முன்னுக்கு வந்தீங்களே இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அவ்வளோ வந்து அழகாக இதில் வந்து கதிரைகள் எல்லாம் வச்சிருக்கணும். இதை விட உள்ளுக்கு இன்னுமே அழகா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விழாண்ட பேர் பார்த்தீங்களா இருந்தால் த ஐலண்ட்ஸ் பிரீஸ் விழாண்ட இந்த விழாக்கு வந்து பேர் வச்சிருக்கணும். இப்போ வாங்க நாங்கள் உள்ளுக்கு போய் இன்னுமே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த விழாக்குள்ள போகிறோம். இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல முக்கியமா கீழ்த்தளத்துல மூன்று அறைகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேல் தளத்திலே மூன்று அறைகள் இருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்குன்னு சொல்லலாம். அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அதை நாங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே வந்த மாதிரி இருந்தால் நாங்கள் உள்ளுக்க போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா இருந்தால் இதான் விசிட்டிங் கோல். எவ்வளோ ஒரு அழகான கெஸ்ட் ஹவுஸ் பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளோட வந்து வச்சிருக்கீங்கன்னா முன்னுக்கு. இதோட இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் விசிட்டிங் யாராவது உங்க நீங்கள் வரீங்கன்னா இதில் வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ வந்து அழகாக வந்து இதை வந்து செய்திருக்கணும் இந்த கெஸ்ட் ஹவுஸை. முக்கியமாக சொல்லி ஆனோம்னா எல்லா இந்த கெஸ்ட் ஹவுஸில் எல்லா இடங்கள்லையும் வந்து ஏர் கண்டிஷன் வச்சிருக்கணும். பாருங்க எவ்வளோ வந்து ஒரு லக்ஸரியான ஒரு டைப்பில் நீங்கள் வந்து இங்கே தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஹோல்லே டிவி இருக்குது. நீங்கள் டிவியும் பார்த்து என்ஜாய்மெண்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்து இங்கே ரெஸ்ட் எடுக்க வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு வசதிகளோட இந்த கெஸ்ட் ஹவுஸை வந்து தயார்படுத்தியிருக்கணும். இப்படியே வந்தீங்களா இருந்தால் இங்கால வந்து உங்களுக்குரிய சமையல் அறை இருக்குது. ஓப்பன் சமையல் அறை. நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து தங்குறீங்கன்னா கூட நீங்களே சமைச்சும் சாப்பிடலாம். இல்லாமட்டால் டீ அதில் போட்டு குடிக்கலாம். பார்த்தீங்கன்னா அவுன் இருக்குது, இங்கே இதில் அவுன் இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹீட்டர் இருக்குது, குக்கர் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்தியாவில் அதே மாதிரி வாஷிங் மிஷினும் தந்திருக்கணும். நீங்கள் உங்களோட உடுப்புகளை வந்து துவைத்து கொள்ளக்கூடிய மாதிரி எல்லா வசதிகளுமே இந்த கெஸ்ட் ஹவுஸில் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் இந்த கெஸ்ட் ஹவுஸின் முதலாவது அறையை தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு வாங்க உள்ளுக்க போகலாம். வந்த மாதிரி இருந்தாலே பாருங்க நல்ல ஒரு டபுள் பெட் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா குயின் பெட் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லா அறைகளுக்கும் வந்து ஏர் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அலுமாரி இருக்குது. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து இங்கே தங்குறீங்கன்னா கூட நீங்கள் ஃபேமிலியாக வந்து தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குயின் பெட் இருக்குது, இதில் டபுள் பெட் தான் இருக்குது. நீங்கள் யோசிப்பீங்க மெட்டாக்கள் எங்கே தங்குறேன்னு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்படி எங்கால ஒரு இன்னும் ஒரு டோர் இருக்குது. இப்படியே வந்தோம்னா இன்னும் ஒரு அறை இருக்குது. பிள்ளைகள் தங்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அறையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து அலுமாரிகள் இருக்குது. நீங்கள் இந்த அலுமாரியையும் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருக்க நீங்கள் பொருட்களை வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது இந்தியாவில் வந்த மாதிரி இருந்தால் அட்டாச் பாத்ரூம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி குளியலறையும் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு கொமட் வசதி, அதே மாதிரி சிங்க் வசதி எல்லாம் வந்து கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா கண்ணாடி குளியலறை.
பாருங்க, கண்ணாடி குளியலறை எல்லாமே வந்து வடிவாக பெர்ஃபெக்டாக ஒரு நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செய்திருக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் ரெண்டு அறை காட்டிட்டேன். சரியோ, இங்கே கீழ்த்தல இருக்கிற ரெண்டு அறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி வாசலுக்கு பக்கத்துல வந்து இன்னும் ஒரு பெட்ரூம் இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் இருக்கிற இன்னும் ஒரு பெட்ரூம். இதை பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லி ஆனமே என்னடா ரெண்டு கட்டில் தனித்தனி கட்டில் சிங்கிள் கட்டிலாக வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான அறைகள் இருக்கு. எல்லாம் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக வந்து லக்ஸரியாக தான் வந்து கொடுத்துருக்கணும். பாருங்க, கேர்டின் செட்டப் தொடக்கம் எல்லாமே கொடுத்துருக்கணும். வெளியில வந்து இன்னும் ஒரு ரூம் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கப்புள்ஸாக வாரீங்கண்டா, அதே மாதிரி நீங்கள் ஒரு தனிநபராக வந்தால் கூட நீங்கள் இங்கே வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல வந்து தனி ஒரு ரூம் இருக்கு. முக்கியமாக பாருங்க, உள்ளுக்க வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் பாத்ரூமோட அதே மாதிரி ஏர் கண்டிஷனோட வடிவம் வந்து கொடுத்துருக்கேன். பாருங்க, டபுள் பெட் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் டி டிவி கூட நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா அலுமாரியும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் விரும்பின மாதிரி டீயும் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீட்டர் வசதி எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். பாருங்க, இங்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஹீட்டர் வசதி எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். கப்புகள், தண்ணி போட்டில் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கபர்ட் இருக்குது. இதுக்கு வந்து பொருட்களை நீங்கள் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கேன். பாருங்க, ஹீட்டர் எல்லாமே கொடுத்துருக்கேன். எல்லா அறைகளுக்கும் வந்து பாத்ரூமுக்கு சிங்கு, கொமட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட்டர் வசதியும் கொடுத்துருக்கேன். உண்மையிலே சொன்னால் பாருங்க, இந்த அறைக்குள்ள இன்டீரியரை பாருங்க, ஒரு நல்ல அழகாக தான் கொடுத்துருக்கணும். ஒரு ஓவியம் அதில் வந்து முன்னுக்கு வச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கபர்ட்டும் வச்சிருக்கணும். நல்லா இருக்குது. ஒரு அழகான ஒரு அறை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னா கூட இங்கே வந்து இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழ்த்தளத்தையே ஃபுல்லாக காட்டி முடிச்சிட்டேன். அதே மாதிரி மேல்தளத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று அறைகள் இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கீழ்த்தளத்தில் நாங்கள் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெளியிலேயும் வந்து கதவு இருக்குது. மேல்தளத்துக்கு போகிறதுக்கு. அதே மாதிரி உள்பக்கமும் கதவு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த சமையலரோட சேர்த்து கதவு இருக்குது. இப்போ நீங்கள் ஃபுல்லாக இந்த ரெண்டு ஃப்ளோரையும் வந்து நீங்கள் எடுக்க போறீங்கன்னா கூட இதை ஃபுல்லாக தெரியும். அதே மாதிரி கீழ்த்தளம் மேல்தளம் தனியாக எடுக்க போறீங்கன்னா இந்த கதவை வந்து லொக் பண்ணிட்டு தெரியும். இப்படி வாங்க, நாங்கள் மேல்தளத்துக்கு போகலாம். இந்த படியால் போகிறோம். இப்படி வாங்க. இப்போ நாங்கள் மேல்தளத்துக்கு வந்துட்டோம். மேல்தளத்தில் கீழ்த்தளத்தையும் விட மேல்தளம் வந்து இன்னும் வித்தியாசமாக இருக்குது. ரெண்டு தளங்களும் வந்து ஒரு ஒவ்வொரு விதமாக வந்து அமைச்சிருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா விசிட்டிங் ஹால். விசிட்டிங் ஹாலை பார்த்தீங்கன்னா முன்னுக்கே வந்து டைனிங் டேபிள் வந்து கொடுத்துருக்கணும். நீங்களே சாப்பாடு வேண்டி கொண்டு வந்தால் கூட இதில் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி சமைச்சு கூட நீங்கள் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி India வில் வந்து டிவியும் ஓய்வெடுத்து நீங்கள் பார்க்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சோஃபா எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா அதே மாதிரி இங்கெல்லாம் டிவி இருக்குது. அதே மாதிரி இங்கே எல்லா அறைகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் வந்து ஏர் கண்டிஷன் கொடுத்துருக்கேன். பாருங்க, எவ்வளோ வந்து லக்ஸரியாக வந்து கொடுத்துருக்கேன். ஒரு நல்ல ஒரு அழகான இன்டீரியரோட கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படியே வந்த மாதிரி இருந்தால் திறந்த சமையலறை இருக்குது. இந்த திறந்த சமையலறை கீழ்த்தளத்தில் காட்டின மாதிரி தான் மேல்தளத்திலே ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குக்கர் வசதிகள் எல்லாமே கொடுத்துருக்கணும். ஏ டு செட் எல்லாமே கொடுத்தபடி தான் இதை கொடுத்துருக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபான் ரோஸ்டர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே போசிங் மிஷின் இருக்குது. இங்கே உடுப்புகள் எல்லாம் நீங்கள் துவைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. போசிங் மிஷின், அதே மாதிரி குக்கர், அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அவுன் இருக்குது. அதே மாதிரி ரைஸ் குக்கர் எல்லாமே வந்து வச்சிருக்கணும். நீங்கள் தேவைண்டா இது எல்லாத்தையும் நீங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாமே ஒரு நல்ல வசதிகளோட கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கொழும்புக்கு வந்தீங்கன்னா பல பேரும் யோசிப்பீங்க எங்கே தங்கலாம்னு. நீங்கள் இங்கே வந்து தள்ளி தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது நாங்கள் மேத்தளத்தில் இருக்கிற ரூமை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முதலாவது இருக்கிற ரூம். இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து டபுள் பெட் ரூம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து ஃபேனும் இருக்குது, ஏர் கண்டிஷன் இருக்குது. கீழே பார்த்த மாதிரி ஒரு அலுமாரி கொடுத்துருக்கணும். அது மாதிரி ஒரு ஹெங்கர் கொடுத்துருக்கணும். எல்லா வசதிகளோடையும் கொடுத்துருக்கணும். ஏன்னா நல்லா இருக்குது. இந்த இன்டீரியர் பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பெட்டு, அதே மாதிரி பஞ்சால பார்த்தீங்கன்னா சீரியாவில் இருக்கிற ஓவியம் எல்லாம் இப்படி கொடுத்துருக்கணும். நல்லா இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த அறைக்கு போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை, இதுக்கு வந்து ஒரு கொமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்கேன். அதை காட்டுறேன் உங்களுக்கு. மேல்தளத்தில் இருக்கிற ரெண்டாவது அறை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்படியே வந்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறை இருக்குது. இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பெட்டாக வந்து ரெண்டு போட்டிருக்கணும் பாருங்க. தனித்தனி கட்டில வந்து ரெண்டு போட்டிருக்கணும். இதுக்கே பார்த்தீங்கன்னா ஃபேனும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்கணும். ஹெங்கர் தொடக்கம் பார்த்தீங்கன்னா அலுமாரி தொடக்கம் எல்லாமே கொடுத்துருக்கணும். நல்லா இருக்குது பாருங்க இன்டீரியர் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா அறையும் அந்த அழகு ஊட்டுறது இந்த ஓவியங்கள்லாம் நல்லா இருக்குது. நல்லா வடிவ இன்டீரியர் செட்டப், கர்டின் செட்டப் எல்லாம் கொடுத்துருக்கணும். நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு டைப்பில் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி India வில் இப்படி வந்தீங்கன்னா இப்படி கொமன் பாத்ரூமே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கீழ்த்தளத்துக்குரிய ஒரு கொமன் பாத்ரூம் இருக்குது பாருங்க. இதான் பார்த்தீங்கன்னா கொமன் பாத்ரூம், கண்ணாடி குளியலறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொமட் சிங்க் எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து சொல்லி ஆகணும்னா ஹீட்டர் எல்லா இதுகளுக்கும் கொடுத்துருக்கீங்கன்னா நல்ல ஒரு லக்ஸரியான டைப்பில் கொடுத்துருக்கீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெட்ரூம். இது பார்த்தீங்கன்னா டபுள் பெட் உள்ள ஒரு பெட்ரூம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன், அதே மாதிரி ஒரு அலுமாரி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி இருப்போமோ அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். இந்த ரூமுக்குரிய ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்கீங்கன்னா பாருங்க. இந்த ரூமுக்குரிய அட்டாச் பாத்ரூம். அதோட மேல்தளத்தில் ஒரு சின்ன ஒரு பல்கனி இருக்குது. வாங்க அதையும் பா காட்டிடுறோம் உங்களுக்கு. இப்படி வந்த மாதிரி இருந்தால் படிக்க எதிரவே வந்து ஒரு குட்டி பல்கனி இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு குட்டியாக ஒரு பல்கனி கொடுத்துருக்கேன். இதுல இருந்து நாங்கள் வெளியில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸுன்ற முன் தோட்டம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து நீங்கள் இருந்து ஓய்வு எடுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பல்கனியில். முக்கியமாக இந்த நீங்கள் கெஸ்ட் ஹவுஸில் வந்து நீங்கள் தங்குவோம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அழகான அதே மாதிரி க்ளீனான ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வாரீங்கண்டா கூட ஒரு ஃபேமிலியாக வந்து தங்க கொழும்புல ஒரு இடம் பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் நடக்கணும் ஃபேமிலியாக வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் சொல்லுங்கன்னு சொல்லி அதனால் இந்த காணொலி பதிவை பதிவு செஞ்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா கீழ்த்தளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதே மாதிரி மேல்தளமாக எடுத்துக்கொள்ளலாம், இல்லை ரெண்டும் தேவையானதாக கூட எடுத்துக்கொள்ளலாம், இல்லை நீங்கள் சிறிய ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறண்டா கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு தனி நபராக ஒரு ஆள் வர்றீங்கண்டா கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சிங்கிள் ரூம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் ரெண்டு பேர் ஒரு ஒரு கப்புள்ஸாக வாரீங்கன்னா கூட நீங்கள் அந்த ரூமை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி எல்லா வசதிகளோடையும் இந்த கெஸ்ட் ஹவுஸை வந்து கொடுக்கணும். கீழே தெரிகிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த கெஸ்ட் ஹவுஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொளி சந்திக்கிறேன். நன்றி.